தமக்கு விதிக்கப்பட்ட தண்டனையை எதிர்த்து மேல்முறையீடு செய்வதற்காக பாட்டாளி கட்சி தலைமைச் செயலாளர் பிரித்தம் சிங் இன்று நீதிமன்றத்துக்கு வந்திருந்தார். கடந்த 2021ஆம் ஆண்டு நாடாளுமன்ற சிறப்புரிமை குழுவின் முன்னிலையில் பொய்யுரைத்தது தொடர்பில் திரு சிங் குற்றவாளி என இவ்வாண்டு பிப்ரவரி மாதம் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இந்நிலையில் திரு சிங்கை குற்றவாளியாக அறிவித்த முன்னாள் நீதிபதி முக்கியமான சான்றுகளை புறக்கணித்து விட்டார் என்றும் அதனை தெளிவுபடுத்த வேண்டும் என எதிர்பார்க்கிறோம் என்றும் திரு சிங்கின் தரப்பு கூறியுள்ளது. 2021ஆம் ஆண்டில் நடந்த ஒரு கூட்டத்தை பற்றிய முன்னாள் பாட்டாளி கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ரயீசா கானின் வாக்குமூலத்தை உறுதிப்படுத்தும் முக்கிய சான்றுகளை அரசு தரப்பு முன்வைத்தது. அத்துடன் திரு சிங் மீதான இரண்டாவது குற்றச்சாட்டு குறித்த சான்றுகளையும் சுட்டிக்காட்டியது. திரு சிங்கின் மேல்முறையீட்டு மனு தொடர்பில் தீர்ப்பு எப்போது வெளியாகும் என்பது தெரியவில்லை. இது குறித்த மேல் விவரங்களுக்கு தொடர்ந்து தமிழ் முரசுடன் இணைந்திருங்கள். தமிழ் முரசுக்காக கீர்த்திகா ரவீந்திரன்.